கடலுக்குள்ளே போகும்போது இயற்கை சீற்றங்கள்னாலையும் பேரிடர்கள்னாலையும் பாதிக்கப்படும் போது அவங்கள காப்பாற்றுறதுக்கு கூட யாருமே வர்றதில்லை. தொழிலுக்கு போகும்போது ஏதாவது விபத்து ஏற்பட்டு மரணம் நேர்ந்தா பாடியை கூட கண்டுபிடிச்சு கொடுக்கறதுக்கு யாரும் வரமாட்டாங்க. பக்கத்து நாட்டில் இருக்கிற இராணுவம் அவங்களையும் சரி அவங்களுடைய உபகரணங்கள் வலைகள் எல்லாவற்றையும் சிறைபிடிச்சிட்டு போனால் கூட கேட்கறதுக்கு நாதியற்று போய் இருப்பாங்க. இப்படி வஞ்சிக்கப்பட்ட ஒரு சமூகமாக தான் நம்மளுடைய மீன்பிடி சமூகம் இருக்குது. இப்போ ஒரு மூன்று நாளைக்கு முன்னாடி கூட நெடுந்தீவு பக்கத்தில் ஒரு மூன்று மீனவர்கள் வந்து இலங்கை இராணுவத்தினால் கைது செய்யப்படுறாங்க. கண்டினியூஸாக இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. எல்லா மாசமும் மீனவர்கள் சிறைப்படுத்தப்படுறாங்க, அவங்களுடைய உபகரணங்கள் பறிக்கப்படுது, வலைகள் பறிக்கப்படுது. சில நேரங்களில் மீனவர்கள் சுட்டு கொல்லப்படுறாங்க, கடுமையான தண்டனைக்கு உள்ளாக்கப்படுறாங்க, மிகப்பெரிய ஃபைன் கூட அவங்களுக்கு கொடுக்கப்படுது. இந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது. இதுக்கு முக்கியமான காரணம் கச்சத்தீவை வந்து நம்ம தாரவார்த்து கொடுத்தது. அதனால நமக்கு நேர்ந்தது என்ன அப்படின்னா நம்மளுடைய கடல் எல்லை ரொம்ப குறுகலாக மாறியது. தமிழ்நாட்டை பொறுத்த அளவில் நம்மளுடைய கடல் எல்லை வந்து பழவேற்காட்டில இருந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கிற நீரோடி வரைக்கும் இந்த என்டையர் கோஸ்டல் லைன் நம்மளுடைய தமிழ்நாட்டிற்கு சொந்தமான ஒரு இயற்கை அமைப்பு. ஜியாகிரபிக்கலி நம்ம பார்த்தோம் அப்படின்னா ராமேஸ்வரம் கடல் எல்லையிலிருந்து கச்சத்தீவு ஒரு பத்து மைல், கச்சத்தீவிலிருந்து இலங்கையிலுடைய எல்லை வந்து ஒரு பத்து மைல் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் ஒன்றிய அரசில் பாரத பிரதமராக இந்திரா காந்தி அம்மையார் இருக்கும் பொழுதும் தமிழ்நாட்டில் முதல்வராக கருணாநிதி அவர்கள் இருக்கும் பொழுதும் தான் கச்சத்தீவை வந்து தாரை வார்த்து கொடுத்துட்டாங்க. கொடுக்கும் பொழுது தமிழ்நாட்டில் இருக்கிற யாருக்கிட்டையுமே அவங்க ஒரு கன்சென்ட்டும் எடுக்கல, மீனவர்களுடைய வாழ்வாதாரத்தை அவங்க பெருசாக மதிப்பிடவும் பண்ணாததுனால வந்த விளைவு தான் நம்ம சந்திச்சுக்கிட்டு இருக்கிற எல்லா பிரச்சனைக்கும் முக்கிய காரணம். கச்சத்தீவை வந்து இலங்கைக்கு தாரை வார்த்து கொடுத்ததுனால அவங்களுடைய கடல் எல்லை வந்து அதிகமாக இருக்குது. பத்து மைல் மட்டுமே இருக்க வேண்டிய ஒரு கடல் எல்லை கச்சத்தீவு அவங்களுக்கு போனதுனால அடிஷ்னலாக ஒரு த்ரீ மைல்ஸ் அவங்க எடுத்துட்டு அவங்களுடைய கோஸ்டல் பார்டரை வந்து பதிமூணு மைல் வச்சிருக்கிறாங்க. வேறஸ் நம்மளோடது வெறும் ஏழு மைல் தான் இருக்குது. நம்மளுடைய கடற்பரப்பில் வந்து பாக் ஸ்ட்ரைட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு அமைப்பு இருக்குது. இது ஜென்ரலாகவே இந்த பாக் ஸ்ட்ரைட் அப்படிங்கிறது ரொம்ப குறுகலான ஒரு இடம். அதில் தான் கச்சத்தீவு, நெடுந்தீவு மாதிரியான ஐலண்ட்ஸ் இருக்குது. ராமேஸ்வரம் தங்கச்சி மடம் உட்பட்ட இடங்கள்ல அதிகப்படியான படகுகள் இருக்கிறதுனால நம்மளுடைய மீனவர்கள் மீன் பிடிக்க போகும்போது டீசல்லையும் போட்டு அவ்வளோ எஃபர்ட் எடுத்துட்டு போகும்போது மீன் அந்த எல்லையில போய் பிடிச்சா அவங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுனால அவங்க அந்த பார்டரை கிராஸ் பண்ண வேண்டிய சூழலுக்கு தள்ளப்படுறாங்க. அதனால அவங்க வந்து அந்த இராணுவத்தினால வந்து சிறைப்படுத்தப்படுறாங்க. ஸோ இதுக்கு ஒரே சொல்யூஷன் தான் வந்து கச்சத்தீவை மீட்கிறது. தமிழ்நாட்டில் இருக்கிற மீனவ சமூகம் பல மாவட்டங்களில் மைனாரிட்டி குழுக்களாக சாதிய உட்பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு தான் நம்ம வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இந்த இரண்டு திராவிட கட்சிகளும் இந்த மக்களை எப்பவுமே வந்து ஒரு ஓட் பேங்காக மட்டுமே பார்க்குறாங்க. தேர்தல் டைம்ல வெறும் வாக்குறுதிகளை மட்டும் கொடுத்து அவங்களோட வாக்குகளை வாங்கிக்கிட்டு ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் அவங்கள கைவிட்டுறாங்க. அவங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு பெர்மனன்ட் சொல்யூஷனுக்குள்ளே கொண்டு போகிறதே கிடையாது. அதனால ஒரு சமூகமாக எப்பவுமே ஒருங்கிணைந்து நம்மளுடைய உரிமைக்காக குரலை பதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாம் தமிழர் கட்சி மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி சனிக்கிழமை மாலை மூன்று மணிக்கு தங்கச்சிமடம் ராமேஸ்வரத்தில் ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. தமிழர்கள் எல்லாரும் ஒன்றிணைந்து மீனவக்குடியில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் பதிவு பண்ணுறதுக்காகவும் அவங்களுடைய உரிமைக்காக குரல் எழுப்புறதுக்காகவும் நம்மளுடைய ஒட்டுமொத்த ஆதரவையும் தர்றதுக்காக இந்த ஆர்ப்பாட்டத்தில் பெருந்திரளாக கலந்து கொள்வோம்.